நேத்து வந்து vijay எப்படி ஜெயிச்சிருவாரு? நடிகரா இருந்தா எம்ஜிஆர் அவரு.
கருத்து கணிப்பு சொல்லுது.
ஏம்மா இவங்க பதின பதினஞ்சு வருஷமா வளர்ந்து வளர்ந்து பதினஞ்சு வருஷமா வளர்ந்துட்டு வர்றாங்க.
என்ன கருத்து கணிப்பு? சும்மா டுபாகூர் கருத்து கணிப்பெல்லாம் இவங்க ஆளுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்க தான் காசை கொடுத்து கிளம்பிட்டாங்கல்ல, இந்த இப்ப கிளம்பிட்டாங்களே ஊர் ஊடா போயிட்டு சும்மா.
என்னவா வளர்ந்துட்டு வந்திருக்காங்க? கத்தாழையும் முள்ளுமா தான் வளர்ந்துருக்காங்களே தவிர இது நல்லதா வரல. ஆ.
அதாவது மக்களை வந்து எப்பவுமே ஒருத்தர் ஏமாத்த முடியாதும்மா. ஒரு குழந்தைய நிலாவுல வந்து பாட்டி வடை சுட்டுச்சுன்னு சொல்லப்போ குழந்தை நம்புச்சு. ஒரு மூணு தடவை சொன்ன நாலாவது சும்மா வாயை மூட்டு போ, எனக்கு தெரியாதா மூணு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பாட்டி பாட்டின்ற பண்ணுவாங்க. அதெல்லாம் பேசுவாங்க. அரசியல் அரசியல் இதெல்லாம் சாதாரண வைப்பா, இதெல்லாம் சகஜம் அப்பா. நாங்க உருட்டுவோம் புரட்டுவோம் எல்லாம் செய்வோம். திமுகவும் அண்ணா திமுகவும் ரெண்டும் தான். இங்கேயும் திருட்டு, இங்கேயும் திருட்டு, இங்கேயும் உருட்டு, இங்கேயும் உருட்டு, இங்கேயும் லஞ்சம், இங்கேயும் லஞ்சம், இங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், இங்கேயும் பாலியல் தொல்லை, இங்கேயும் பாலியல் தொல்லை, இங்கேயும் கொலை, இங்கேயும் கொலை, இங்கேயும் கொள்ளை, இங்கேயும் கொள்ளை, மொத்தமே ரெண்டும் ஒண்ணுதான். மக்களை பார்த்தா அலர்ஜி ஆகுது, சத்தத்தை பார்த்தா அலர்ஜி ஆகுது, ரோட்ல நடக்க முடியாது. எங்க இப்ப பாருங்க, நடந்தே போய் வாக்கு கேட்கிறாராம். ஏன் மீண்டும் முதலமைச்சர் ஆகணும்? என்ன ஆசை என்ன உங்களுக்கு? ஏன்னா அவங்களால தான் முடியலைல்ல. ஒரு பழமொழி சொல்ல தெரியல. நீங்க கூட நினைப்பீங்க, ஏன்டா இந்த அம்மாவுக்கு திமுக மேல கோவம்னு. எங்களுக்கு திமுக எங்களுக்கு எதிரி கிடையாது, அவர் எங்களுக்கு முதலமைச்சர் தான். என்ன சொல்லணும்னா ரொம்ப தத்தியா இருக்காரு முதலமைச்சர்.
ஒரு விஷயம் என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, vijay அவர்கள் தான் வந்து அந்த மூன்றாவது இடத்தை பிடிக்க போறதாகவும் அவருக்கு தான் வந்து நிறைய ஓட்டுகள் வர போறதாகவும் நிறைய கருத்து கணிப்புலாம் வந்து போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நீங்க எப்படி நீங்க தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருவீங்க?
அம்மா இது நாங்கள் வந்து எப்படின்னா, அண்ணா வந்து பதினஞ்சு வருஷமா அரசியல் களத்துல இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா நாங்க வளர்ந்துகிட்டு இருக்கோம். நாங்க வந்து அண்ணா இவ்வளவு கத்தி இவ்வளவு பிரச்சனையை பேசி நிலத்தையும் வளத்தையும் நீரையும் பேசிய ஒரு இன்னும் நாங்க வந்து பதினஞ்சு வருஷமா வளர்றோம். நேத்து வந்து vijay எப்படி ஜெயிச்சிருவாரு? நடிகரா இருந்தா எம்ஜிஆர் அவரு.
கருத்து கணிப்பு சொல்லுது.
ஏம்மா இவங்க பதின பதினஞ்சு வருஷமா வளர்ந்து வளர்ந்து பதினஞ்சு வருஷமா வளர்ந்துட்டு வர்றாங்க.
என்ன கருத்து கணிப்பு? சும்மா டுபாகூர் கருத்து கணிப்பெல்லாம் இவங்க ஆளுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்க தான் காசை கொடுத்து கிளம்பிட்டாங்கல்ல, இந்த இப்ப கிளம்பிட்டாங்களே ஊர் ஊடா போயிட்டு அஞ்சாயிரம் தர்றேன்பாங்க, ஒரு கிராம் காசுக்கு பதிலா ஒரு பவுன் தர்றேன்பாங்க, சவரம் வந்து முப்பதாயிரத்துக்கு விற்கும், நான் வந்துட்டா ஓட்டு போடுங்கன்னு கெஞ்சுவாங்க, காலில் உழுவாங்க, எல்லாம் காலில் உழுவாங்க, தொட்டு கும்பிடுவாங்க.
என்னவா வளர்ந்துட்டு வந்திருக்காங்க? கத்தாழையும் முள்ளுமா தான் வளர்ந்துருக்காங்களே தவிர இது நல்லதா வரல. ஆ.
ஆனா எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டோம்னா கிட்ட வந்து அடிப்பாங்க ஓங்கி. இப்ப போய் பாருங்க, உண்மையிலே காலில் உழுவாங்க. அவங்க பூ போட்டா ஐநூறு ரூபா, பாலா இது பாத பூஜை பண்ணா ஆயிரம் ரூபாய், பூசணிக்காய் உடைச்சா ஐநூறு ரூபாய், தேங்காய் உடைச்சா ஐநூறு ரூபாய், பூ போட்டா மாடியில இருந்து பூ போட்டா ஐநூறு ரூபாய் கொடுப்பாங்க. ஆழம் சுத்தினா ஐநூறு ரூபாய். இதெல்லாம் கொடுத்து அவங்கள முடிஞ்ச வரைக்கும் வசியம் பண்ணுவாங்க. ஆனா இந்த தடவை மக்கள் ஏமாற மாட்டாங்க. மக்கள் பட்டுட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா திமுக முழுக்க முழுக்க வந்து வெட்டி விளம்பரம் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
ஏமா அவங்களுக்கு வயசு பத்தாதுமா எங்க கட்சி விமர்சனம் பண்றதுக்கு.
ஆமா,
இவங்களுக்கு பத்தாது.
உங்களை மாதிரி நாங்க ஏசியில உட்காந்துருக்கலப்ப நாங்க ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கோம். மக்களோட கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம், மக்களோட பசியை பார்த்துக்கிட்டு இருக்கோம், மக்களோட வறுமையை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா? எங்க எங்க
மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. எவ்வளவு பெண்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
போற இடத்துல எல்லாம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்கிட்டு இருக்காங்க.
போய் இது யாரு ஆஹ் போய் பாருங்க. நம்ம கிராமத்துல வந்து வயல்ல ஒரு நேரத்துல நெல் விளைஞ்சுது, நெல் விளையல, வயல் பூரா தரிசா கிடக்கு. போர் வச்சிருக்கோம், பொழைக்கிறான். போருக்கு காசு கட்ட முடியாதவன் வச்சிருக்கவன் தரிசா விட்டுட்டான். இன்னைக்கு காலையில வந்த நியூஸ், இன்னைக்கு காலையில வந்த நியூஸ். இப்போ நடவு நட்டுருக்கேன் நானு, நான் பருத்தி போட்டிருக்கேன். ஏன் பருத்தி போட்டிருக்கீங்க? பருத்தினாக்கா தண்ணி தேவையில்லை, நெல் போட்டா காசு வரும், காசு கிடைக்கும். நெல் போடல, இன்னும் கொஞ்ச நாள் வயலெல்லாம் கொடுத்துட்டு போய் தொலைக்க வேண்டியதுதான். இந்த வயலை கட்டி மாரடிக்க முடியலைன்னு அழுகுறாங்க ஊர்ல இருந்து. தஞ்சாவூர்ல இருந்து எனக்கு போன் அடிச்சாங்க காலையில, சொந்தக்காரவங்க அடிச்சாங்க. அந்த மாதிரி இருக்கு. ஆத்துல வெங்காய தாமரை மண்டி கிடக்கு. ஆத்த இப்பதான் வந்து நேத்து வந்து தண்டரா அடிக்கிறானுங்களாம் ஊரெல்லாம், உங்க திமுக காரவங்க தண்டரா போடுறாங்களாம். நாங்கள் வந்து இந்த ஆற்றையெல்லாம் தூர் வரோம், இந்த குளத்தை தூர் வர்றோம், உங்களுக்கு கரை கட்டி தரோம், உங்களுக்கு வந்து இதெல்லாம் அதாவது இந்த கரை ரெண்டு பக்கம் கட்டி தரோம், படித்துறை கட்டி தரோம்னு சொல்றாங்களாம். அதான் நாங்க சொன்னோம், கட்டுவாங்க கட்டுவாங்க, ஆறு மாசம் இருக்கு. எழுபத்தஞ்சு வருஷமா கட்டாத இவங்க இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு? ஆறு மாசம். ஆறு மூணு பதினெட்டு, நூத்தி எண்பது நாள்ல எப்படி கட்ட முடியும்? முடியாது. சும்மா அதாவது மக்களை வந்து எப்பவுமே ஒருத்தர் வந்து ஏமாத்த முடியாதும்மா. ஒரு குழந்தைய நிலாவுல வந்து பாட்டி வடை சுட்டுச்சுன்னு சொல்லப்போ குழந்தை நம்புச்சு. ஒரு மூணு தடவை சொன்ன நாலாவது சும்மா வாயை மூட்டு போ, எனக்கு தெரியாதா மூணு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பாட்டி பாட்டின்ற பூச்சாண்டி வர்றான் போய் எவ்வளவு நாளைக்கு ஏமாத்துவீங்க? எடப்பாடிய டவுன் பண்ணிடணும். ஓ அது வராது, ஏ இது ஏடிஎம்கே வராதுன்னு வச்சுங்க. அவங்க bjp யில கூட்டணி போயிட்டாங்க, அவங்க பிரிஞ்சு கிடக்குறாங்க. அது நாலு பக்கமா போயிட்டு அதிமுகவில் நிறைய பேர் இல்லை, கட்சியை விட்டு வந்துட்டாங்க வெளில, எனக்கு தெரியும் அது. அவர்கள்ட்ட வந்து ஒற்றுமை,
எதனால வந்துட்டாங்க?
அவர்கள்ட்ட வந்து ஒற்றுமை இல்லைம்மா. இப்ப இபிஎஸ் வந்து இப்படி நிற்கிறாரு, ஓபிஎஸ் இப்படி நிற்கிறாரு, சசிகலாவா இப்படி நிற்கிறாங்க, தினகரன் நாலு பக்கமா நிக்கிறாங்க. நாலு பேரு மக்கள் நாலு பக்கமா குவிஞ்சிருக்காங்க.
இருந்தாலுமே ஒரு பக்கம் தினகரன் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நாங்க பாஜகவோட கூட்டணியில இருக்கோம், பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணி இருக்கோம், எப்படி பார்த்தாலும் நாங்க அதிமுகவோட தான் கூட்டணியில இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு.
ம் சரி,
இதை எப்படி பாக்குறீங்க?
சொல்லி சொல்லிக்க வேண்டியதுதான். நீ உள்ளார படுத்துற, நான் திண்ணையில படுத்திருக்கேன், ஆனா ஒரே வீட்டுல படுத்திருக்கோம். நீ அந்த பக்கம் திரும்பி படுத்துக்க, நான் இந்த பக்கம் திரும்பி படுத்திருக்கேன்.
எப்படி பார்த்தாலும் சாதகமா அதிமுக இருக்கிறாங்க, எப்படி பார்த்தாலும் சாதகமா அதிமுகவுக்கு தானே இருக்கு.
படுத்தாலும் நீ நானும் புருஷன் பொண்டாட்டி. ஆ அவரை எடப்பாடி தான் வந்து பவர் வச்சிருக்காருமா. அவர் தினகரன் தனி கட்சி ஆரம்பிச்சுட்டாரு. தினகரன் வந்து இங்க எதுவும் பண்ண முடியாது. ஓபிஎஸ்க்கு எதுவுமே இல்லை. இது வந்து நான் தவறா சொல்லல, உண்மை, அந்த இதுதான் உண்மை. ஓபிஎஸ்ல வந்து கட்சியும் அவர் வச்சுக்கல. ஏற்கனவே போன எலெக்ஷன்ல இருந்தா அவருக்கு ரெட்டை விளக்கு கொடுத்தாங்க. அவர் குக்கர் சின்னத்துல நின்னாரு. தினகரன் குக்கர்ல நின்னாரா? எடப்பாடி வந்து ரெட்டையில வச்சிருந்தாரா? ரெட்டையில பிடிங்கிட்டாங்க போன தடவை, கொடுத்தாங்க. அப்புறம் இவர் வந்து குக்கர் வச்சிருந்தாரு. இவரு வந்து என்ன பண்ண ரெட்டை விளக்கு கொடுத்தாங்க ஓபிஎஸ்க்கு. அப்பவே மூணு சின்னமா ஆகி போச்சு. இப்ப எங்க இந்த ஒரே கட்சி ஆகும்? நீங்க மூணு பேர் ஒரே கட்சியில மூணு அண்ணன் தம்பியா இருங்க.
ஆனா சுத்தி வளைச்சு மூணு பேரும் ஒன்னாதான் கூடுறாங்க.
அது வந்துமா அந்த பண்ணுவாங்க, அதெல்லாம் பேசுவாங்க. அரசியல் அரசியல் இதெல்லாம் சாதாரணமப்பா, இதெல்லாம் சகஜமப்பா. நாங்க உருட்டுவோம் புரட்டுவோம் எல்லாம் செய்வோம்.
ஐயப்பனுக்கு போயிட்டா திடீர்னு.
ஆமா ஆமா,
ஆ
இத பத்தின உங்களுக்கு
திமுகவும் அண்ணா திமுகவும் ரெண்டும் தான். இங்கேயும் திருட்டு, இங்கேயும் திருட்டு, இங்கேயும் உருட்டு, இங்கேயும் உருட்டு, இங்கேயும் லஞ்சம், இங்கேயும் லஞ்சம், இங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், இங்கேயும் பாலியல் தொல்லை, இங்கேயும் பாலியல் தொல்லை, இங்கேயும் கொலை, இங்கேயும் கொலை, இங்கேயும் கொள்ளை, இங்கேயும் கொள்ளை, மொத்தமே ரெண்டும் ஒண்ணுதான். சும்மா வந்து பேருக்கு வந்து திராவிட மாடல், அது வந்து அண்ணா திராவிட கட்சி. அம்மா இருந்த வரைக்கும் இருந்துச்சு, அப்பவும் இருந்துச்சு, ஊழல் இருந்துச்சு, ஊழல் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அண்ணா திமுக வந்து எந்த எம்எல்ஏ வந்து ஏழையா இருக்காங்க? எந்த எம்எல்ஏ சொத்து இல்ல? அவ்வளவு சொத்து எங்க இருந்து வந்துச்சு? எடப்பாடி கோடி கோடியா வச்சு எங்க இருந்து வந்துச்சு? ஓபிஎஸ் கோடி கோடியா வச்சு எங்க இருந்து வந்துச்சு? செய்வாங்கம்மா, தேன் நடக்கிறோம் நக்கம் அல்ல, என்ன பண்ணா அது பண்ணுவாங்க. அதுல வந்து திமுக வந்து சுத்தி வளைச்சு உருட்டி எடுத்துட்டாங்க. அதாவது இந்த கடல்ல வந்து வாளியை விட்டா மோண்டாங்க பார்த்தீங்களா? இது கச்சா எண்ணெய் ஊத்துனப்போ ஒரு வாளியை வச்சு மோண்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி வாளியை வச்சு மொள்ற மாதிரியே Tamil Nadu ல அதை எல்லாத்தையும் மோண்டுட்டாங்க. Tamil Nadu ல ஒண்ணு கிடையாதும்மா, கஜானா காலி. கேட்டா modi தரலம்பாங்க. ஏன்னா எங்க சுத்தியும் பாருங்களேன், திமுக திட்டுற மாதிரியே இருக்குல்ல. நீங்க கூட நினைப்பீங்க ஏன்டா இந்த அம்மாவுக்கு திமுக மேல கோவம்னு. எங்களுக்கு திமுக எங்களுக்கு எதிரி கிடையாது, அவர் எங்களுக்கு முதலமைச்சர் தான். என்ன சொல்லணும்னா ரொம்ப தத்தியா இருக்காரு முதலமைச்சர்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவர் தெரியல, அவர் வந்து பேச முடியல, அவரால் வயசாச்சு, எழுபத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு, உடல் உடல்நலம் சரியில்லை.
என்ன தெரியல உங்களுக்கு?
அவர் வந்து சொகுசா வாழ்ந்தவர். இப்ப எங்களெல்லாம் விட்டீங்கன்னா நான் இப்ப நாலு மாடி ஏறுவேன், அஞ்சு மாடி ஏறுவேன், அண்ணன் நோட்டா பத்து மாடி ஏறி இறங்குவாரு. இவரு சொ சொகுசு தான், இவரும் மைனர் குஞ்சு, அவர் ஸ்டாலின் ஒரு மைனர் குஞ்சு தான். அவர் வந்து அப்படியே கார்லயே போயிட்டு கார்லயே வந்துட்டு சொகுசா இருந்துட்டாரு. திடீர்னு ஒரு கூட்டத்தை பார்த்தா அவருக்கு அலர்ஜி ஆகுது.
மக்களை பார்த்தா அலர்ஜி ஆகுது, சத்தத்தை பார்த்தா அலர்ஜி ஆகுது, ரோட்ல நடக்க முடியாது. எங்க இப்ப பாருங்க, நடந்தே போய் வாக்கு கேட்கிறாராம். ஏன் மீண்டும் முதலமைச்சர் ஆகணும்? என்ன ஆசை என்ன உங்களுக்கு? ஏன்னா உங்களால தான் முடியலைல்ல. ஒரு பழமொழி சொல்ல தெரியல, ஒரு திருக்குறள் சொல்ல தெரியல, ஒரு கணக்கு சொல்ல தெரியல, ஒரு ஆங்கிலத்துல வார்த்தை தெரியல. என்னத்த முதலமைச்சர்? படிக்காத காமராஜர் கூட அப்படி பேசினாரு.
நீங்க
தமிழே பேச தெரியலங்கன்னா ஆங்கிலத்துக்கு போறீங்க.
நீங்க தானே சொன்னீங்க.
திருக்குறள் சொன்னார்ல, ஒரு முதலமைச்சருக்கு இந்த தகுதியெல்லாம் இருக்கணும். ஒரு முதலமைச்சர் ஒரு ஒரு நூறு கோடி பேரை வச்சு எட்டு கோடி எட்டரை கோடி மக்களை வச்சு பாக்குறாரு. அப்ப அந்த எட்டரை கோடி மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் சிந்திக்கணும், பேசணும், போல்டா பேசணும். ஒரு ஒரு எம்எல்ஏ கூட ஏண்டா பகுதி நீ பாக்கணும், நாய் பாடுறா போய் தூக்கிறோம்னு சொல்லணும். ஜெயலலிதா தூக்கிறோம், ஜெயலலிதா செய்யும், தூக்கிறோம். வீட்டுக்கு போனா மறுநாள் சட்டமன்றத்துக்குள்ள நுழைய முடியாத அளவுக்கு பண்ணிடும், அது செய்யும். அந்த ஆளுமையே அவங்கள்ட்ட இல்லை. அப்ப அந்த ஆளுமை இல்லாதப்போ அப்ப எப்படி நான் சொல்ல முடியும்? ஒரு இந்த சீட்ல உக்காந்தாக்க அந்த பவர் இருக்கணும்ல, அந்த பவர் இல்லையே. அப்படியே உட்காந்து ஆஹ் இளமை பொய்த்து விடணும் திருக்குறள் சொன்னாரா? இன்மை புகுத்து விடும், இன்மை புகுத்து விடும்னா சின்ன சிம்பிள் வேர்டு. இன்மையை வந்து இளமைங்கிறாரு. அப்ப திருக்குறளும் தெரியலன்னு முடிவாயிருச்சு. அப்புறம் எடப்பாடி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறாரு பொங்கலுக்கு, இன்னும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா சேர்த்து கொடுத்தா அஞ்சாயிரம் ஆச்சா அப்படின்னாரா? அப்போ கணக்கும் தெரியல, தப்பு தப்பா பேசுறாரு, பேசவும் தெரியல, பார்த்து படிக்கிறா அதுலயும் உளறாரு. நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க உங்களுக்கு டெஸ்ட் வைக்கல நாங்க, நீங்க படிங்க படிக்காம இருங்க, தயவு செய்து உங்களுக்கு முடியலைன்னா ஒதுங்கிருங்கன்றோம். ஏன் அசிங்கப்படுறீங்க? எதுக்கு ஒரு karunanithi யோட புள்ளைங்கிறீங்க? எதுக்கு அசிங்கப்படுறீங்க? அது ஒரு தத்தி. யாரு? உதயநிதி இருக்கா? ஐயோ அது என்னத்தை படிச்சது தெரியல, மேபி ஆங்கிலம் படிச்சிருப்பாரு, ஆங்கில வழி படிச்சிருப்பாரு, தமிழ் வரல அவருக்கு, தமிழ் உளருது கொஞ்சம். நான் என்ன சொல்றேன், போல்ட்னஸ் வேணுமா? ஒருத்தன் ஓட்டப்பந்தயத்துக்கு ஆயிரம் கிலோமீட்டர் நான் ஓடுவேன்னு சொல்லிட்டு ஓடிட்டு அங்கே நின்னுக்கிட்டு இப்படி இப்படி இப்படின்னு ஒன்னாவது முடிய ஜெயிக்க முடியுமா?
முடியாது.
நானும் ஓடுறேன் நானும் ஓடுறேன், நான் உடம்பு அப்படியே பாடி பில்டர்லாம் பண்ணிக்கிட்டு எக்ஸசைஸ் பண்றது, ஜிம்முக்கு போறது வேணாம். நம்ம என்ன சொல்றோம், அன்பா சொல்றோம், நீங்க ரெஸ்ட் எடுங்க. இந்த பதவியால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? நீங்க சேர்த்து வச்சுட்டீங்க, நீங்க சேர்த்து வச்சிருக்க சொத்து இன்னும் பத்து தலைமுறைக்கு வரும்னே. Tamilnadu டே வளைச்சு வச்சிருக்கீங்கன்னு, உங்க மந்திரிங்கெல்லாம் Tamilnadu ல முக்கா சொல்லிட்டாங்கன்னு கொஞ்சமாச்சும் விடுங்க, உட்கார்ந்துருக்க இடத்தையாச்சும் விடுங்க, அதையும் தூக்கிட்டு போயிடாது. Tamilnadu ட்டு மக்களை ரோட்ல விட்டாங்க. அனகாபுத்தூர்ல பாத்தீங்கன்னா ரோட்ல விட்டாங்க.
செம்மஞ்சேரியில கொண்டு விட்டாங்க எல்லாரையும்.
இந்த அந்த மதம் அந்த மதம் லாரி எடுத்துட்டு போய் ஜாமான் சட்டெல்லாம் ஏற்றி அவங்கள எல்லாம் கூட்டிட்டு கொண்டு செம்மஞ்சேரியில் குடியமைச்சிட்டு வந்தாங்க.
ஆ ம் ஆனா இந்த பாவெல்லாம் விடாதுன்னு வச்சுக்கோங்க.
ஆமா, சும்மா வே வெட்டி வேலை பார்க்காதம்மா போம்மா.
மக்களோட சாபம் அழுவுறது. ஆஹ் இந்த ஞானசேகரம் பண்ண அநியாயத்துக்கு இன்ன வரைக்கும் தண்டனை தரல அவனுக்கு. நீங்க கொண்டு போய் ஒரு பையனை வந்து காலிக்குள்ள வச்சு அடிச்சு சாவடிச்சாங்க. அந்த பையன் பேர் என்ன?
இது இது திருப்புவனமா?
திருப்புவனம். திருப்புவனத்துல சாவடிச்சாங்க அடிச்சு. அதுக்கு வந்து என்ன பண்ணாரு இவரு? சாரி சாரி கேட்கிறாரு. என்ன சீரியலை எடுக்கிறாங்க. ஒரு புள்ளைய சாவு கொடுத்துட்டோமா கதறிக்கிட்டு இருக்கா, பெத்த புள்ள, அவன் நம்பிதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஒரு புள்ள இறந்தா எவ்வளவு மனசு கொதிக்குமா, தூக்கம் வருமா, சாப்பிடறோம். நீ யார் சாரி கேட்கறதுக்கு போய் பார்க்கணும்ல முதலமைச்சர்ல. இதே வந்து ஏற்கனவே இந்த பெனிஸ் ரெண்டு பேரும் கொன்னாங்களா, அப்பா பிள்ளை கொன்னாங்கல்ல. எடப்பாடி முதலமைச்சர் எவ்வளோ கேள்வி கேட்டாரு. அறிவு இருக்கிறதா, திராணி இருக்கிறதா, தெம்பு இருக்கிறதா சொன்னார்ல.
சிபிஐ விசாரணை வந்து அவமானம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. திரும்ப வந்து எடப்பாடி அவர்களுடைய காலகட்டத்துல இந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் இவங்களோட வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டது அவமானம் அப்படின்னு சொல்லி முதல்வர் சொல்லியிருந்தாரு. இப்போ திருப்பம் அஜித்குமார் வழக்குமே வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கே, இப்போ இதுக்கு என்ன சார் சொல்றீங்க?
அதாவது என்ன காரணம்னு கேட்டேன்னா, இது வந்து Tamilnadu காவல்துறை வந்து தலையிட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு. அதனால இந்த வழக்கை வந்து Tamilnadu அரசு மூடி மறைச்சிரும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இந்த எதிரி கட்சிகள்லாம் இந்த சில்லறை நண்டு சில்லறை இந்த சுள்ளியான் இதுகெல்லாம்
ஆனா சாத்தான்குள வழக்குமே போலீஸ் தானே, Tamilnadu போலீஸ் தானே வழக்கு.
அதான் அது இன்ஸ்பெக்டர் அவர் அவர் அந்த இன்ஸ்பெக்டர் இன்னும் அவர் பெயில் கேட்குறாரு, இதுவரை அவருக்கு பெயில் கிடைக்கல. சரியா? ஆகையினால அதை அவங்க சிபிஐ பண்ணாங்க. நாங்களும் இது இந்த போலீஸ் விஷயங்கிறதுனால இதையும் நாங்கள் வந்து சிபிஐ கொடுத்துட்டோம், அவ்வளோதான். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வழக்கு சிபிஐக்கு போச்சுன்னு வச்சுக்கோ, அது இழுத்து மூடினதுக்கு சமானம். அது என்னைக்கா ஒரு நாளைக்கு வரும் வரும் வரும், ஆனால் லேட்டாக வரும்.
ஆனா வராது.
இல்லை லேட்டாக வரும் வரும் லேட்டாக வரும், அவ்வளோதான்.
ஆமா ஆமா.
சரியா? ஆகையினால சிபிஐக்கு கொடுத்துருக்கோம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் கூட, இது யாரும் எந்த ஊடகமும் கேட்கலடா.
ம்
என்ன விஷயம்?
இப்போ நம்ம திருமலா பால் பண்ணையில் வந்து அந்த நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி பண்ணது, அந்த ஆள் இறந்து போயிட்டான்.
ஒரு மேனேஜர் வந்து அடைச்சு
அதை தற்கொலைன்னு சொல்லி மூடி மறைச்சிருக்கான்.
ம்
தற்கொலைன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கணும் இல்லை?
ம்.
போஸ்ட்மார்ட்டத்தில் தற்கொலைன்னு சொன்னாங்களா? ஏன் இது இதெல்லாம் வந்து வரல? இதுவும் காவல்துறை தான் இது க தலையிட்டிருக்கு. யார் எந்த காவல்துறைன்னா அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். இது முதலமைச்சர் எடுப்பாரா? இதுதான் என்னுடைய கேள்வி.
ஆனா காவல்துறை வந்து யார் கட்டுப்பாட்டா இருக்கு? உங்க அரசியல்வாதி தான் மிரட்டிடுறாங்கம்மா. காவல்துறை சொல்றாங்க, நீங்க இதை செய்யணும், இப்படிதான் நீ எஃப்ஐஆர் போடணும், இப்படிதான் நோட்டிபிகேஷன் பண்ணணும், நீ இதை தான் சொல்லணும், மீறி சொன்னா நீ இருக்க மாட்ட, மிரட்டல். இப்ப எல்லாம் அவங்க உயிர் அவங்க பொண்டாட்டி பிள்ளை இருக்கு இல்லையா? இந்த இப்ப ஆறு பேரு அஜித்குமார் அடிச்சு சாவடிச்சாங்க. யார் உள்ள போயிருக்கிறது?
அந்த சார் யாருன்னு இது வரைக்கும் வரல. யாரோ ஒரு சார் சொல்லிதான் நிக்கிதா கிட்ட வந்து போன் அடிச்சு அந்த சார் தான் சொல்லியிருக்காரு. யார் அந்த சாரு? அண்ணா யூனிவர்சிட்டியில கேட்டா யார் அந்த சார்? இப்ப கேட்கிறோம் யார் அந்த சார்? No answer.
அதுதாங்க seeman தான் அந்த சாரு.
ஆ வாங்க இப்படியே சொல்லுங்க.
ஆ என்ன இப்படி சொல்லுங்க அப்படி சொல்லுங்க.
இப்படி சொல்லி சொல்லிதான் விஜயலட்சுமி கிட்ட போய் காசை கொடுத்து காசை கொடுத்து அவ காலில் போய் உழுவுறது.
இங்க பாருங்க,
எப்ப பாரு இங்க இப்ப எலெக்ஷன் வருதா, இப்ப போய் திமுக வந்து ஒரு அஞ்சாறு இந்த எச்சக்கலை நாய்ங்கெல்லாம் கிடக்குது. அதுங்கெல்லாம் போய் நேரம் வந்து கீழே உட்காந்துரும். விஜயலட்சுமி கீழே உட்காந்துக்கிட்டு வா வா வந்து சீமான திட்டு சீமான திட்டு, நீ என்ன சொன்னாலும் எங்களை ஒன்றும் கேட்காது. ஏன்னா நாங்க உண்மை நேர்மையா இருக்கிறோம், அதனால எங்களுக்கு தைரியம் இருக்கு. நீங்க முத ஆட்சியை ஒழுங்கா பண்ணுங்க, வீட்டுக்கு போங்க. நான் வயசாயிடுச்சு, அடிச்ச கொள்ள போதும், சுருட்ட சொல்ல போதும்.
இப்போ திருப்புவனம் அஜித் குமாரோட மரணத்துக்காக vijay அவர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் எப்படி பாக்குறது? காமெடியா இருக்கு, காமெடியா இருக்கு.
ஏன்
எல்லாம் மரத்துல போய் ஏறி உக்காந்துருக்கு, பேச தெரியல. ஒரு பையன் வந்து ஒரு போர்டு கொடுத்தா என்னடான்னு கேட்டா சொல்ல தெரியல, கொடுத்தாங்க வச்சிருக்கேன். நீ யாரு? நான் வந்து கர்நாடகா, நான் வந்து ஆந்திரா, நான் இங்க வந்திருக்கேன், நான் கட்சி வச்சிருக்கேன், நான் இப்போ வந்து vijay கட்சியில சேர்ந்திருக்கேன், நான் வந்து ஒரு தலைவர் ஆகணும். உடனே எம்எல்ஏ ஆயிரணுமா அவரு? அது பேச தெரியல. சின்ன சின்ன பிள்ளைங்க, அவங்களாம் சினிமா பார்த்தவங்க, அவர்கள் vijayக்கு வந்து ரசிகர்கள்மா.
எப்படி வந்து அவர் பேச தெரியலன்னு சொல்றீங்க? கரெக்டா வந்து சொல்றாரு, இருபத்தி நாலு லாக்அப் டேட் வந்து நடந்திருக்கு, வெள்ளை அறிக்கையா வந்து தமிழக அரசு வெளியிடல அப்படின்னா வந்து
ஓ, இது எவ்வளோ பெரிய வார்த்தை. ஒரு ஒரு வயசு பிள்ளைகிட்ட சொன்னா கூட சொல்லணும். என்ன நீங்க அது ஒரு இது பேசக்கூடாது. அவரு படம் பூரா டயலாக் அப்படியே அடிச்சு அடிச்சு விடுவார்ல, எழுதி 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 ஸ்கிரிப்ட் எல்லாமே ஸ்கிரிப்ட் எழுதி பேசுவாங்க.
மனப்பாடம் பண்ணி
சரளமா பேச சொல்லுங்க, பேப்பர் இல்லாம பேச சொல்லுங்க. அவரும் அதான் படிக்கிறாரு.
எல்லா அரசியல்வாதியுமே பேப்பர் வச்சுதானே பேசிட்டு இருக்காங்க.
seeman பேசுறாரா? seeman பார்க்க மாட்டாரு.
அவரு வீட்டுல மனப்பாடம் பண்ணிட்டு இருக்காரு.
மனப்பாடம் கிடையாதுமா. இப்ப நான் எல்லாம் பேப்பர் பார்த்தா படிக்கிறேன், நீங்க இந்த இப்பதான் கேள்வி கேட்கிறீங்க, பதில் சொல்றேன். இதெல்லாம் நீங்க வந்து ஒதுக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு வருத்தத்துல இருக்கோம், கோபத்துல வந்து அது வருது, தானா வருது. இப்ப vijay வந்து சும்மா பேப்பர் படிச்சுக்கிட்டு இருபத்தி ஆறுல வந்துருவோம், இருபத்தாறுல வந்துருவோம், இருபத்தாறுல வந்துருவோம்னா வாங்க வாங்க.
நீங்க தானே ஃபர்ஸ்ட் தம்பி தம்பின்னு உறவெல்லாம் கொண்டாடிட்டு இருந்தீங்க.
ஆ ஐயோ, அஜித் எங்க தம்பி தான், vijay எங்க தம்பி, சிம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் வந்து சிம்பு தான், சின்ன பிள்ளை அது பிடிக்கும். அதுக்காக வந்து எங்களை எல்லாம் கலாச்சாக விட்டுருவோமா? நாங்க மரியாதை கொடுத்தோம். ஏதோ சினிமாவை நடிக்கிறாரு சின்ன பிள்ளை, அவரு நம்ம பார்த்தது இவ்வளோ சின்ன பிள்ளைன்னு நடிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம புள்ள மாதிரி தான் அது பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீ அதுக்காக வந்து ஒரே அடி அப்படியே மேலே ஏறி வா வானம் ஏறி வைகுண்டம் போற மாதிரி இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு முதலமைச்சர். என்ன சினிமாவா இது?
ஏன் எம்ஜிஆர் அவர்கள் கூட கட்சி ஆரம்பிச்சு அஞ்சாவது வருஷத்துல ஆட்சியை பிடிச்சாரு இல்லையா?
எம்ஜிஆர் வந்து இருபத்தஞ்சு வருஷம் அந்த கட்சியில இருந்தார். காமராஜர் பீரியட்ல இருந்து அவர் இருந்தார். அவர் வந்து அப்பவே வந்து ஏழை மக்கள்கிட்ட ரொம்ப வந்து பழகி இருந்தாரு, நிறைய உதவிகள் செஞ்சிருந்தாரு, எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாரு பூந்தமல்லியில.
இப்பவே நிறைய உதவிகள்லாம் செய்யறாரு, நிறைய உதவிகள் பண்றாரு.
எப்படி
இந்த மாணவர்கள்லாம் வந்து
எப்ப பண்றாரு? இப்பதானே, இப்பதானே
அவர் வந்து சினிமா காலகட்டத்தில இருந்தே பண்ணிட்டு
விஜயகாந்த் பண்ணாரு. விஜயகாந்த் பண்ணாரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் அவர் நலத்திட்டம் நிறைய பண்ணிருக்காரு, நிறைய பேர் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு, நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காரு, பண உதவி பண்ணிருக்காரு, வீடு கட்டி கொடுத்தாரு, குரோருக்கெல்லாம் வீடு கட்டி கொடுத்திருக்காரு. விஜயகாந்த் பண்ணாரு, vijay பண்ணல. தப்பா நினைக்காதீங்க. விஜயகாந்த் விஜயும் போட்டு குழப்பிக்காதீங்க. விஜயகாந்த் செஞ்சது வேற. அவரையே வாழ விடலையம்மா, அவரையே ஜெயிக்க விடலையம்மா, சூழ்ச்சிம்மா. இவங்க என்ன பண்ணாங்க, அவர் குடிகாரன்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, எலெக்ஷன் ஆகுது, vijay விட்டு வச்சிருக்காரு. vijay வந்து திமுகவோட ஆளு, திமுகவுடைய கையால் தான் vijay.
ஏமா அங்க அங்க ஒரு பழமொழி சொல்லுவான் பாரு, அங்க கடிச்சு இங்க கடிச்சு கடைசியில என்னை கடிச்ச மாதிரி பண்ணியா என்ன பண்ற?
என்ன? உம் ஆமா, இப்ப அவர் seeman அட்டாக் பண்றாருப்பா.
seeman அட்டாக் பண்ண.
seeman கிட்ட வந்து ஓட்டு வளருது, இளைஞர்கள் இருக்காங்க, அந்த இளைஞரை வந்து பிரிக்கணும்.
அவங்க கிட்டயும் இளைஞர்கள் தானே அதிகமா இருக்காங்க.
எப்படி?
vijay அவர்கள்கிட்டயும் இளைஞர்கள் தானே பின்னாடி இருக்காங்க.
ஐயோ ஏம்மா, அவங்க வந்து ரசிகர்கள்மா, ரசிகர்கள் வேறம்மா, அரசியல்வாதி வேறம்மா. ரசிகரும் அரசியல்வாதியும் குழப்பிக்காதீங்க. அரசியல்வாதிகளை வந்து அழிவு நல்லா தெளிவா எங்க போகணும், எங்க வரணும், என்ன செய்யணும், யாருக்கு ஓட்டு போடணும், ஏன் ஓட்டு போடணும், எதுக்காக ஓட்டு போடணும், இவர்களுக்கு ஓட்டு போட்டா என்ன நடக்கும், இந்த மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும், அதெல்லாம் சிந்திச்சு வாக்களிக்கணும். சும்மா ஐநூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு ஓட்டு போடாதீங்க. ஐநூறு ரூபாய்க்கு ஓட்டு போடுறது, ஒரு பிரியாணிக்கு கோட்டுற கோழி பிரியாணி கொடி பிடிக்க, இதெல்லாம் விடுங்க. Tamilnadu மானத்தை உலகமே கேவலமா பேசுறாங்க. இதெல்லாம் மாத்துங்க, மாத்துங்க, வரலாறு திருப்பி போடுங்க. தயவு செய்து ஆனஸ்டா இருங்க, எண்ணி பாருங்க. அந்த நாடு நாசமா போயிட்டு இருக்கு, பிள்ளைங்க நடக்க முடியல, படிக்க முடியல, வேலைக்கு போக முடியல, குடிச்சு சாவுறான். இதெல்லாம் வந்து சரி பண்ணணும்னா ஆட்சி மாற்றம் வேணும். நாங்க அதான் சொல்றோம்.